வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும். உங்கள் வீட்டில் அவங்கவுங்க விநாயகர் பூஜை பண்ணிட்டு இருப்பீங்க. நம்மளுக்கு முழு முதற் கடவுள் விநாயகர். இந்த விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுன்னா அடுத்து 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 ஃபங்க்ஷன் வந்துனே இருக்கும். ஆயுத பூஜை வரும், விஜயதசமி வரும், லைனாக வந்துனே இருக்கும் இல்லையா? அடுத்து பொங்கல் வரும், தீபாவளி வரும். இதுதான் முழு முதற் கடவுளுடைய ஃபஸ்ட்டு தான். ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தி போயிடுச்சு, ரைட், ஓகே. பட் விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் தான் எல்லா ஃபங்க்ஷனும் வரும் நம்ம வீட்டில். வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி பூஜை கொண்டாட போகிறாங்க. நீங்களும் வாங்க, கலந்துக்குங்க, ஓகேங்களா? உங்கள் வீட்டில் வந்து எனக்கு கலந்துக்கணும்னு ஆசை. ஸோ நிறைய பேர் எல்லாராலையும் வீடியோ போட முடியாது இல்லையா? ஸோ நான் வீடியோ போடுறதால நீங்களும் எங்கள் வீட்டு பூஜையில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். வாங்க, நம்ம வீட்டு பூஜையில் கலந்துக்கலாம். ஓகே, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. விளக்கு ஏற்றிருக்காங்க. கற்பூரம் மட்டும்தான் காமிக்கணும், காமிச்சிடலாம். ஓகே, எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கலாம். வாங்க, நம்ம வீடியோ உள்ளே போகலாம். நம்ம பூஜையை காமிக்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் பூஜையெல்லாம் விளக்கு ஏற்றிட்டாங்க. கற்பூரம் தான் ஏற்ற போகிறோம். எங்கள் வீட்டு பூஜை அறை. எங்கள் ஒய்ஃபுடைய டெக்கரேஷன். ஆஃப் டே ஆகிடும் இதெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுறது. ஆஃப் டே ஆச்சா உனக்கு? ஏன்னா அவ்வளோ சின்ன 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 சாமான் நிறைய வச்சுருப்பாங்க. ஓகே, காய இல்லை.
ஓகே, எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி பூஜை சிறப்பாக கொண்டாடியாச்சு. உங்கள் வீட்டில் கொண்டாடிட்டீங்களா? Right, okay. Hard work எங்கள் ஒய்ஃப் தான் பயங்கர ஹார்ட் ஒர்க். காலையில் எழுந்திரிச்சாங்க, எல்லா ஒர்க்கும் அவங்க தான் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நம்ம மேலே எங்கேயும் ஓடுறது, வீடியோ போடுறது அது மட்டும்தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற விநாயகர் கூட அவங்க டெக்கரேஷன்ஸ் இதெல்லாம். ஓகே சி, அது என்ன சமையல் பார்க்கலாமா? சாம்பார், கத்திரிக்காய் முருங்காய் போட்ட ஒரு சாம்பார், வடை ரெடியாக இருக்கு, ரசம், காலிஃப்ளவர் தொக்கு. எல்லாம் காயமே டப்பாமு. இது என்னது?
பில்லா
ஓ, மாவு குழந்தைக்கு இன்னும் இருக்குது, என்னமோ இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு சாம்பார் வடை மட்டும் தான் பண்ணுவாங்க. நடுவில் கரண்டு போயிட்டு போயிட்டு வந்துருந்துச்சு, அதனால் அப்புறம் காலிஃப்ளவர் தொக்கு. ஓகே, எங்கள் வீட்டு பூஜையை பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நான் சொல்ல மாட்டேன். பூஜை பண்ணியாச்சா? சரி சரி, வீடியோவில் பார்க்கலாம். Thank you.